ஹலோ வீவர்ஸ், நீ நான் காதல் நியூ பிரமு. அபி வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. ஏன் இவர் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு? இவர் வாழ்க்கையை விட்டு கண்டிப்பாக நான் போயிடுவேன் தான். ஆனால் இவர் வந்து என்னையும் முரளிகிருஷ்ணாவை கம்பேர் பண்ணி என்னை இந்த அளவுக்கு கேவலமாக பேசுறாரு. அதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து அவர் என்ன வேணும்னாலும் என்னை கேவலமாக நினைக்கட்டும், ஆனால் என் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்றத கண்டிப்பாக நான் அவருக்கு நிரூபிப்பேன். நிரூபிக்காத கண்டிப்பாக நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்ட்டு அந்த இடத்துல அபி முடிவெடுக்கிறாங்க. ச்சே, இந்த முரளிகிருஷ்ணன் வந்து என்னை இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கான்றாங்க. வீட்டில் எல்லாருமே வந்து என்னை அந்த அளவுக்கு வந்து நம்புறாங்க. இவர் வந்து முரளிகிருஷ்ணாவால் என் வாழ்க்கையை வந்து இந்த அளவுக்கு சந்தேகப்படுறாங்க. எப்படிதான் நான் இந்த பிரச்சனைகளை சமாளிக்க போறேன்ட்டு ஒன்றுமே புரியலன்ட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வந்து என்ன நீ இப்படி அழுதுட்டு புலம்பிட்டு உட்காந்தா நீ நல்லவனை நம்பிடுவனா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நீங்க நல்லவன் ஒன்றும் நம்பவே தேவையில்ல சரியான்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறுபடியும் கத்திட்டு போயிடுறாங்க. ராகவ் வந்து இப்படி சண்டை போடுறதை பார்த்துட்டு அஞ்சலி இருந்துட்டு ஏதோ இவங்களுக்குள்ள சண்டை போடலன்னு சொல்லிட்டு, டே ராகவ் இங்க பாரு, அபியால தான் நான் உங்ககிட்ட பேசவும் ஆரம்பிச்சேன், ஆனா நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், என்னடா உனக்கு பிரச்சனை, எதுக்காக அபியோடைய மனசை இந்த அளவுக்கு காயப்படுத்திட்டு இருக்கேன்றாங்க. அக்கா நான் எதுவும் பண்ணலையேன்றாங்க. பொய் சொல்லாதடா, நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன், ஏதோ சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னு அந்த இடத்துல ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை.